உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. பராசக்தி இந்த படத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஒரு ரிவ்யூ பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு திருடன் இருந்தானா. அது என்னடா இது கருணாநிதி படம் அப்படின்னு பேசினா குட்டி கதையில கூட எடுத்த உடனே திருட்டு பயலுக தான் வரானுங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. தலைவரும் திருடனும் வேற வேற இல்ல, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு பாக்குற மாதிரி இருக்குங்கிறதால முதல்ல இந்த குட்டி கதையிலேருந்தே நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஊர்ல ஒரு திருடன் இருந்தானா. அவனை போலீஸ் கூட்டு போய் கையும் களவுமா புடிச்சு சக்கடி அடிச்சிருக்காங்க. திருடுவியா திருடுவியா திருடுவியான்னு. ஐயா மன்னிச்சிங்க, இனிமே திருடவே மாட்டேயா திருடவே மாட்டேயா அப்படின்னானா. உடனே அந்த போலீஸ்காரர் கோவத்துல ராங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பத்தி தப்பா ஒரு வார்த்தையை விட்டாராம். சார் மரியாதையா பேசுங்க, நான் திருட்டு பைய, நான் திருடன் தான், நான் தப்பு பண்ணேன், என்ன அடிங்க, அனாவசியமா எங்க அம்மாவெல்லாம் இழுத்து பேசுற ஆளை வச்சுக்காதீங்க அப்படின்னானா. இது தமிழர்களுக்கே உரிதான குணம், அவன் திருடனா இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒரு விபச்சாரியை விபச்சார கேஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்களாம். பொம்பளை போலீஸ் கூட்டு போய் ஏண்டி இப்படி உடம்பு வித்து பொழைக்கிற அப்படின்னு சக்கையா அடிச்சிருக்காங்க. சரி நான் என்ன பண்றது, எனக்கு வேற வழி இல்ல, சரி விடுங்க ஏதோ பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப டப்புன்னு அந்த லேடி போலீஸ் ஏண்டி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டாங்களாம். இங்க பாரு, நான் உடம்பு வித்து பொழைக்கிறவ, என்ன நீ என்ன வேணாலும் பேசு, எங்க அம்மாவை பத்தி எல்லாம் பேசாத, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அப்படின்னாங்களாம். இப்படி உடலை வித்து பிழைக்கிற விபச்சாரி, திருடி பொழைக்கிற திருட, இவன் கூட தன்னோட தாயை பத்தி பேசுனா கோபம் பொத்துக்கிட்டு வந்துரும். ஆனா இவர்களை விட கீழே ஒரு குரூப் இருக்கு. அவனுங்க யாருன்னா வேற யாரும் இல்ல, நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் தான். இந்த போட்டோவை பாருங்க, இந்த பராசக்தி படத்துல வரக்கூடிய ஒரு காட்சி. அரக்கி, யார் அந்த அரக்கி? அன்னை சோனியா காந்தி. அன்னை சோனியா காந்தின்னு உருண்டு புரண்டுகிட்டு கிடக்குறாங்கல்ல, அந்த அன்னை சோனியா காந்தியோட மாமியார், காங்கிரஸ் பேரியக்கத்தோட தலைவி இந்திரா காந்தி, நேருவின் மகளே நிலையான ஆட்சி தருகேன்னு கருணாநிதி உருட்டினார்ல, அதே இந்திரா காந்தி. திராவிட அரக்கி, இந்தியை திணித்த அரக்கி அப்படின்னு படம் எடுத்திருக்கானுங்க இந்த காலகட்டத்துல காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு. இதையும் பார்த்து கை தட்டிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னா, நான் சொன்ன திருடன் கதையில வந்த திருடனையும் அந்த உடலை விற்று பிழைக்கக்கூடிய விபச்சாரத்தை விட கீழ்த்தரமான ஒரு வேலையை தமிழ்நாடு காங்கிரஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா? இந்த ரெண்டு புகைப்படத்தையும் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸோட நிலை. பத்து எம்எல்ஏ இருபது எம்எல்ஏ வாங்கறதுக்காக உன்னோட தலைவி இந்தியாவின் இரும்பு பெண்மணின்னு சொல்லப்பட்ட இந்திரா காந்திய அரக்கின்னு படம் எடுக்கிறாங்க. அதையும் கூட உட்காந்து கைத்தட்டி ரசிக்கிறீங்களேடா மானம் கெட்டவங்களா அப்படிங்கிற கேள்விய இங்க முன் வைக்காம இந்த படத்துக்குள்ளேயே நாம போக முடியாது. சரி, இந்தி திணிப்பு, இந்திக்கு எதிரானவர்கள் நாங்கள். இந்த புகைப்படத்தை பாருங்க, நல்லா பாத்துங்க.
புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா இந்த பேருக்கு அப்படின்னு ஒரு காந்த சக்தி இருக்கு. முதலமைச்சர்கள் மாநாட்டுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கலந்துகிட்ட புகைப்படமும் இருக்கு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கலந்துகிட்ட புகைப்படமும் இருக்கு. இதுல Selvi J Jayalalithaa chief minister of தமிழ்நாடுன்னு இங்கிலீஷ்ல போர்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஸ்டாலின் இந்தியில போர்டு வச்சிருக்காங்க. இவங்க தான் இந்தியா அறுத்து தள்ளி கிழிச்சு நொட்டுனவங்க, நல்லா பாத்துக்குங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. சரி, இப்ப நம்ம பராசக்திக்குள்ள வருவோம். படத்தை படமா பாருங்க ப்ரோ. அதுல ப்ரோ எதுக்கு ப்ரோ நீங்க அரசியலை நுழைக்கிறீங்க? அந்த மயிரெல்லாம் எங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி ப்ரோ நீங்க படத்தை படமா எடுத்திருக்கணும் ப்ரோ. நீங்க படத்தை படமா எடுக்காம அதுக்குள்ள அரசியலை புகுத்துனீங்கன்னா அதை கிழிக்க தான் செய்வோம் ப்ரோ. ஏன்னா இந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துலயே வந்துருச்சு, சுதந்திரத்திற்கு முன்னாடியே வந்துருச்சு. அதன் பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டம் அறுபத்தஞ்சுல ரெண்டாம் கட்டம் உக்கிரமா நடந்தது. இங்க நடந்தது நடத்தி காட்டியது அத்தனையும் அன்றைய மாணவர்கள், திமுகவினர் இல்ல. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எப்படி மாணவர்கள் நடத்தினாங்க, ஜல்லிக்கட்டு நாயகன் ஓபிஎஸ் ஸ்டிக்கர் ஒட்டிட்டாரு. அதே மாதிரி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர்கள் நடத்தினாங்க, திமுக இவனுங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டானுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலயே. இதுதான் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம். நான் ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி, டீட்டெயில் அப்படிலாம் போனோம். ஏண்டாப்பா நீங்க தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பெரிய டானாச்ச, இந்திய எதிர்ப்புக்காக உயிர் நீத்த ஒருத்தனாவது ஒருத்தன் குடும்பத்துக்காவது M L A seat, M P seat, councillor seat ஏதாவது ஒண்ணு கொடுத்துறீங்களா? மறுபடியும் மறுபடியும் அரசியலுக்குள்ளேயே போறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் முழுக்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படிதான் எடுத்திருக்காங்க. படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஒரு மாணவராக இருக்கக்கூடிய முரளியோட மகன் பயங்கர இந்திய எதிர்ப்பு போராளியா நடிச்சிருக்காரு அதர்வா. அவரோட அண்ணன் தான் படத்து கதைப்படி கட்டுமர நாயகன் சிவகார்த்திகேயன். அதாவது ஒரிஜினல் கட்டுமரம் ட்ரெயின்ல வித்தவுட்ல வந்தாரு. இதுல கட்டுமரம் ட்ரெயின்லயே வேலை செய்யக்கூடியவரா இருப்பாரு. எப்படி மிக்ஸ் பண்ணிருக்கானுங்க பாருங்க. பிற்காலத்துல வரக்கூடிய சன்னதிக்கு கருணாநிதி வந்து ரயில்வேல வேலை செஞ்சாரு, அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்துதான் அரசியலுக்கு வந்தாருன்னு சொன்னா மடையர்களுக்கு கேட்கவா போகுது? புலிகேசி படம் வரைஞ்ச மாதிரி வரைஞ்சு வச்சுக்க வேண்டியதான். அப்படிதான் எடுத்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் ஒரு சாதாரண ரயில்வே ஊழியரா இருந்து அவர் பாட்டுக்கா பொழப்பு பாக்குறாரு. மாணவர் பருவத்துல அதர்வா இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்றாரு. இதை ஆரம்பிச்சுட்டு கடைசியில இதுல காதல வேற பூத்தி இருக்கானுங்க. கருமாதி எடுக்க காது கொடுத்து கேட்க முடியல, கண் திறந்து பார்க்க முடியல. ஒரு நல்ல சப்ஜெக்ட், ஒரு டீப்பான சப்ஜெக்ட், அதுக்குள்ள திமுக புகுத்தி, திமுக தான் அதை செஞ்சதுன்னு புகுத்தி, அதுக்குள்ள ஒரு காதலை புகுத்தி, எவ்வளவு கேவலமா அதை சிதைக்க முடியுமோ அத்தனையும் சிதைச்சு ஒரிஜினல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை சல்லி சல்லியா உடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் படம். இதுல படத்துல குறிப்பிடத்தக்க அம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செட்டிங்.
கலைத்துறை, ஒரு அந்த காலத்து நீராவி என்ஜின், அந்த காலத்து இந்திய எதிர்ப்பு போராட்ட சூழல்ல தமிழ்நாடு எப்படி எப்படி எல்லாம் இருந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதுக்காக இந்த அவன் தண்டவாளத்துல தலைய வச்சான், தண்டவாளத்துல தலைய வச்சான் அப்படின்னா அந்த நாஞ்சில் சம்பத் சொல்லியிருப்பார்ல, அவன் தலைய வச்சது ரெண்டாவது பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் போனது நாலாவது பிளாட்ஃபார்ம்னு. இந்த வடக்கதையெல்லாம் இன்ன வரைக்கும் கருணாநிதி குடும்பம் சுட்டுக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா. டால்மியாபுரம்ங்கிற பேரை கள்ளக்குடின்னு மாத்தினதுக்காக தண்டவாளத்துல தலைய வச்சாரு அப்படின்னு இன்னைக்கும் கூட கவர்மெண்ட் பஸ்ல கூட அரியலூர் டு திருச்சி வழி டால்மியா புள்ளம்பாடின்னு தான் போட்டிருக்கோம். ஒரு போராட்டம் எப்ப ஜெயிக்கும்? அதோட நோக்கம் நிறைவேறும் போது. இப்ப கூட டால்மியாபுரத்தை டால்மியாபுரம் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன் போர்டுல மட்டும் கள்ளக்குடி பழங்கானத்தோன்னு மாத்திட்டா நீங்க ஜெயிச்சுட்டதா அர்த்தம் ஆயிடுமா? மக்கள் மனசுல இன்னும் டால்மியாபுரம் தானே இருக்கு, அதை மாத்தவே முடியல. கேட்டா நான் தண்டவாளத்துல தலைய வச்சேன் அப்படிம்பாங்க. பட் இந்த படத்தை முழுக்க முழுக்க இந்திக்கு எதிரானவர்கள் நாங்க, இந்தி நாங்க இல்லைன்னா உள்ள வந்துரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காமிச்சிருக்காங்க. இதோட கேவலத்தோட உச்சம் என்னன்னா, இந்த படத்தை எடுத்த சுதா கொங்கரா ஒரு தெலுங்கச்சி. பல படங்களை இவங்க இந்தியிலேயே எடுத்திருக்காங்க. இந்த சூரரை போற்று இந்தி ரீமேக்லாம் இந்த அம்மா தான் பண்ணுச்சு. இங்க வந்து எங்களுக்கு ஹிந்தி தெரியாது போடா, அங்க எங்களுக்கு ஹிந்தி தெரியும் வாடா. திமுக காரனே இந்தியில ஓட்டு கேட்ட கன்றாவி எல்லாம் நடந்துட்டு தானே இருக்கீங்க. இவ்வளவையும் செஞ்சுட்டு நம்ம காதுகள்லயே இவங்க செய்ய பார்ப்பாங்க. முழுக்க முழுக்க இது காங்கிரசுக்கு எதிரான படம் அப்படிங்கறதாலதான் bjp அவுத்து விட்டுருச்சு போல இருக்கு. டெல்லி தான் தமிழ்நாடா, அதை நீ காங்கிரஸை பார்த்து கேட்டுருக்கும்டா தம்பி, இந்த தாராளமா கேட்டுக்கேன்னு. இவ்வளவு கிளி காங்கிரஸை கிழிச்சிருக்காங்க. இந்திரா காந்திய துவ துவன்னு துவைச்சிருக்காங்க. அத்தனையும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு காங்கிரஸ்காரங்க சந்தோஷமா இருபது சீட்டு கிடைச்சா போதும்னு செல்வ பெருந்தகை தலைமையில ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தை படமா பார்த்தோம் அப்படின்னா படமா பார்க்கவே முடியாது. ஒருவேளை பார்த்தோம் அப்படின்னா ஒரு வியந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கலைத்துறை நல்லா இருக்கு, பின்னணி இசை நல்லா இருக்கு. ஒரு வில்லன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல ரொம்ப சிறப்பாவே ஜெயம் ரவியும் நடிச்சிருக்காரு. அதர்வா, சிவகார்த்திகேயன் ஒரு கலைஞர்களா இவர்களோட நடிப்பை நாம பாராட்டலாம். ஆனா கலைஞர் தான் இவரு அப்படின்னு சொல்றப்ப பாராட்ட முடியாது. வாழ்த்த மனம் இல்லை அப்படின்லாம் கிடையாது, வாழ்த்துறதுக்கு சுத்தமா இதுல ஒண்ணுமே இல்லை. கைதட்டி வரவேற்க வேண்டிய ஒரு படமா இருந்திருக்கும் அரசியல் இல்லைன்னா, அரசியல் இருந்ததால காரி துப்ப வேண்டிய ஒரு படமா மாறி இருக்கு. அவ்வளவுதான் வன்மம். தொடர்ந்து பேசுவோம்.